முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது நடந்த அதிசய நிகழ்வுகளை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். யானை போர் நடந்த அதே ஆண்டில் ஒரு அதிசயமிக்க இரவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஓர் ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த உலகிற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் பிறந்த இரவில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளும் நிறைவேறின. நபிகளாரின் தாயார் ஆமினா அவர்கள் பிரசவத்தின் போது எந்த வலியையும் உணராமல் எளிதாக பிரசவித்தார்கள். நபிகளார் இந்த உலகிற்கு வந்த தருணம் காபாவில் உள்ள சிலைகள் கீழே விழுந்து உடைந்தன. தொலைதூர நகரமான மதீனாவில் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் வானில் தோன்றியது. இது யூதர்களை ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியது. இந்த இரவின் ரகசியங்கள் தெரிந்த எல்லைக்கு அப்பால் கூட விரிந்தன. ஒரு பேரொளி ஏற்பட்டு அதன் பிரகாசத்தால் சிரியாவில் உள்ள கோட்டைகளும் அரண்மனைகளும் ஒளிர்ந்தன. பல்லாண்டு காலமாக எரிந்து கொண்டிருந்த நெருப்பு குண்டம் அணைந்தது. முஹம்மது நபியின் வருகையை இந்த உலகமே வரவேற்பது போல பாரசீக மன்னரின் அரண்மனையில் உள்ள நீதிமன்ற அறை குலுங்கி இடிந்து கீழே விழுந்தது. இந்த இரவு வெறும் பிறப்பை மட்டும் பற்றியது இல்லை. இந்த நிகழ்வு இந்த உலகையே மாற்றிய காலத்திற்கும் முன்னோடியாக இருக்கும் ஒரு மாபெரும் தலைவரின் வருகையை பற்றியது.